லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி பதில் வீடியோ தான். 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஓடும். யாரும் எதுவும் கேட்குறவங்க கேட்டுக்கோங்க. இப்போ நேற்று போட்ட வீடியோ வந்து உடையுது. இப்போ அதனால் செல்லை மாற்றிருக்கு, வேறு செல்லு இருக்குது. சாம்சங் செல்லு தெளிவாக விழுவுன்னு நினைக்கிறேன் இறைவன் அருளால். இந்த பட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவிப்பூ பட்டா பார்த்துக்க, குருவிப்பூ பட்டா பார்த்துக்குங்க. தலை செட்டு, அப்ளை கவுளு, கனத்த குருவிப்பூ, அண்டை அடிகனமான பட்டா இது. ஆமாம், வயசு அப்படின்னு சொல்லி பார்க்க போது நல்லா போச்சு அப்படின்னா ஒரு 13 மாதம் வரும். ஒரு வயசு முடிஞ்சு ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா வரும். அப்படிங்கிற கணக்கில் தான் இப்போ சேவை தான் இருக்குது. பார்த்துக்குங்க. நல்லா போன் வெயிட்டு, அப்ளேக் முள், தலை செட்டை பாருங்கள். தலை செட்டு இதை பாருங்கள், தலை செட்டு. கேள்வி கேட்குறவங்க கேள்வி கேட்கலாம். இப்போ நேற்று அந்த பட்டாக்கு தலை கனமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி ஓம உப்பு, புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் அது மூணையும் போட்டு பாட்டில் குலுக்கி தொட்டு போட்டால் பட்டா சரியாயிருச்சு அப்படின்னு நேற்று காட்டினேன். அந்த அந்த வீடியோ வந்து உடையுது, அதனால் அதை டேக்கெட் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கிறேன். பாய், தலை கணம் கண்ணை வீக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. கண்ணை வீக்கத்துக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் அதை பாட்டில் போட்டு குலுக்கி தேங்காய் மாதிரி வந்தோன்னா அதை தொட்டு இப்படி வச்சு விட்டிங்கன்னா போதும், வீக்கம் வத்துறதுக்கு 100க்கு 80% சரியாயிருங்க இறைவன் அருளால். அதே மாதிரி கால் கருணை இந்த இடத்துல வீங்குது, கால் கருணை ஆகுது, காலை தாங்கிட்டே நிற்கிது அப்படின்னாலுமே இந்த புதினா உப்பு அந்த எண்ணெயை வந்து நீங்கள் வைக்கலாம். ஏன்னா நேற்று அந்த ரிலீட் பண்ணனால இன்றைக்கி அதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கால் வீக்கம், கண்ணை வீக்கம், இந்த கண்ணை வீக்கத்துக்கு நீங்கள் புதினா உப்பை அது மாதிரி தேங்காய் எண்ணெய் மாதிரி ஆக்கி தொட்டு வச்சிங்கனாலே போதும், வீக்கம் வத்திடுதுங்க. ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியம், எல்லா புகழும் இறைவனுக்கு. அவ்வளோதான். ஏதோ முயற்சி அடையார் எழுச்சி அடையாருன்னு அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கண்ணை வீக்கத்துக்கு இப்போ மருந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பனி காலத்தில் நீச்ச கீச்சை போட்டு விட்டோம்னா தலை கனம் ஆகிடுது சேவல்களுக்கு. தலை கனம் ஆகுதுனால சேவை மந்திரே நிற்கும். இந்த எண்ணெயை நீங்கள் தலையில் இப்படி வச்சு விட்டாலே போதும். மேலே இப்படி வச்சு விடுங்க, இந்த சைடில் தொண்டை கீழே அப்படி அப்படி தேய்ங்க, காது கிட்ட கொஞ்சம் வச்சு விடுங்க. வச்சு விட்டு மூஞ்சிலாம் தேய்ச்சிருங்க, நல்லா சுருன்னு பிடிச்சி நீரை பூரா வாங்கிடும். சேவை எனர்ஜியாக தெளிச்சி ஆகிரும். இந்த காணொலியில் நான் இதை பதிவு பண்ணிக்கிறேன். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி கேட்குறவங்க தாராளமாக கேள்வி கேட்கலாம்.
வணக்கம் பாய், உங்கள் லைனில் பட்டா ஒன்று வேணும் பாய், கிடைக்குமா?
லைனில் பட்டா அப்படின்னு சொன்னால் ஒரு 2 வாரம் ஆகிக்கிறட்டும். இப்போ தான் ஜனவரி, பொங்கல், நியூ இயரு இதெல்லாம் வந்து சண்டை முடிஞ்ச டைம். இன்னும் ஒரு 2 வாரம் ஆகிக்கிறட்டும், லைனில் நான் ஒரு பட்டா எடுத்து தரேன். நன்றி. அடுத்து கேளுங்க, அடுத்து கேளுங்கய்யா. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, கேட்குறவங்க கேளுங்க.
மொதல் டப்னி எந்த வயசில் பார்க்கணும்?
ஐயா நாங்கள் வந்து சேவை நல்லா அடிகனமான சேவலாக இருக்குது, தாய் தகப்பனுக்கு ரெக்கார்டாக சண்டை போட தாய் தகப்பேன் அப்படின்னா ஒரு 8.5 மாதம் 9 மாதத்துலேயே பார்த்துருவோம் ஐயா. 9 மாதத்தில் பார்த்தோம்னா வீட்டில் உள்ள சேவல்களுக்கு வந்து அது கோச்சையாக தான் இருக்கும். வெளிச்சாவலில் கொண்டு வர சொல்லி பார்ப்போம். வர வெளிச்சாவை அப்படின்னாலே முதல்ல ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு வயசு சேவலில் அந்த பட்டாவில் ஒரு பந்தயம் அடித்த பட்டாவில் தான் பார்ப்போம். அடிக்கணம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல, அடி பிடிக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும்ல. கப்புன்னு அந்த ஒரு பந்தயம் அடித்த பட்டாவே இல்லைன்னா ட்ராவான பட்டா இல்லை பந்தயம் அடித்த பட்டா, அந்த பட்டாவே அது சுளுக்குன்னு அடித்தவொன்னே ஒரு 70% காட்டும்யா. அந்த பட்டாவை வாங்கிக்கிட்டு அது நிற்கணும். ஆமாம், அந்த அடிலாம் வந்து விலகி ஓடுற அடி. அந்த வாங்கிக்கிட்டு நிற்கிதா அப்படிங்கிறத நாங்கள் மெயினுட்டாக கவனிப்போம், ரொம்ப கூர்மையாக கவனிப்போம். வாங்கிக்கிட்டு அடி செமிக்குதா அப்படின்னு பார்ப்போம். அந்த 70% வாங்கின உடனே அதே ஒரு 80% அது வலிக்கிற மாதிரி ஒரு பந்தயம் அடித்த சாவலில் அந்த பட்டா அடிக்கும்யா. அப்படி அடிச்சிச்சு அப்படின்னா அப்படியே ஆ அப்படின்னு அலறி குன்னி நிற்கும் சாவை. அப்போ மூஞ்சிலாம் கருக்கும், நம்மளை அடிச்சிட்டானே அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு வரும் அந்த சாவை. பந்தயம் அடித்த சாவை சின்ன பையன் தானே, இருந்தாலும் நம்ம வயசடியை காட்டுவோம்னு சொல்லி திருப்பி ஒரு 90%ல் அந்த சாவை வந்து அந்த பட்டாவை வந்து ஒரு வயசடியை காட்டும்யா. வயசடின்னா அதெல்லாம் களம் பார்த்து ஒரு 7-8 டப்புனி ஆன சாவை அப்படிங்கும் போது சாதாரண ஒரு இளம்பட்டை அடிச்சிருச்சு அப்படிங்கும்போது அது விட்டு கொடுக்காது, தன்னுடைய சண்டையை வந்து அது விட்டு கொடுக்காது. அதனால் ஒரு 70% அடித்தது ஒரு 85% காட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வாங்கிக்கிட்டு நிற்கிதா, நிற்கணும். அப்படி நின்னா தான் அது செலக்டரு, அடுத்து களத்துக்கு ஏறுறதுக்கு அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதைத்தான் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு வர்றேன். அதுக்காண்டி ஏட்டிக்கு புட்டியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏட்டிக்கு புட்டியானா ஒரு 1.5 வயசாவில் ஒரு இளம் பட்டாக பார்த்தா அது ஓடத்தான் செய்யும். வெளி சேவலாக இருந்தாலுமே அதுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் மூத்த பட்டாவா ஒரு களம் பார்த்தது அப்படி கூட வச்சுக்கலாம். ஒரு 10 டப்புனி ஆனது அதை மட்டும் காட்டுங்க. அப்படி ஒரு சண்டையில் வந்து பந்தயத்தில் வந்து ஒரு சண்டையை ஒரு 70%, 60%, 70%, 80%, 90%, 100% அப்படிங்கிறத அடிச்சு கீழே போட்டுருதுயா. 100% அப்படின்னா அடித்து கீழே போட்டுரும். சேவல்களை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி தான். இந்த மாதிரி நீங்கள் ரெக்கவரி பண்ணி சேவலை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பட்டா களையத்துறதுக்கு ஓகே. நன்றி. அடுத்து கேளுங்கப்பா. அடுத்து கேட்குறவங்க கேட்கலாம். லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
எட்டுக்கால் சேவை அதிகபட்சம் எடை எவ்வளோ வரும்?
எத்துக்காது
சேவை அதிகபட்சம் எடை எவ்வளோ வரும்?
ரொம்ப பறக்கணும், களத்தில் நின்று பறக்கணும் அப்படின்னா ஒரு 3 3 200 இருந்தால் போதும்ப்பா. 4 கிலோ 4.5 கிலோ போன் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த போன் வெயிட்டை தான் நீங்கள் வேலை வாங்கணுங்கிறேன். வேலை வாங்கினா தான் அந்த வலு பூரா வந்து எலும்பில் ஏறும். எலும்பில் ஏறினா தான் உங்களுக்கு அடிக்கணம் வந்து கூட வரும். அதனால் 4.5 கிலோ 5 கிலோ இப்படிலாம் ஆக்காதீங்க சாவலை. வேலை வாங்குங்க. வேலை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டா வந்து அந்த சத்து பூரா போனில் ஏறிடும். நீங்கள் பறக்க விட்டிங்கன்னா களத்தில் 4 தண்ணிக்கும் 4ஆம் தண்ணி கூட வந்து முதல் தண்ணி சண்டை போட்ட மாதிரியே தான் பந்தயத்தில் பறக்கும். 4ஆம் தண்ணிக்கு தொடாயத்தில் கூட முதல் தண்ணிக்கு எவ்வளோ வேகமாக பறக்குது அந்த மாதிரி தான். காரணம் என்னென்னா அந்த எலும்பில் வந்து போனில் வந்து இந்த சத்து பூரா ஏறணும். அதுக்கு தான் 18வது நாளில் சேக்க அடிக்கிறேன் சொல்கிறேன். 18வது நாளில் நீங்கள் சேக்க அடித்து நீங்கள் 3 நாளாக ஃப்ரீ பேர்டு விட்டுருங்க, 21வது நாள் களத்தில் விட்டு பாருங்க, அப்படி பம்பரமாக விளையாடும். நன்றி. அடுத்து கேளுங்க.
ஐயா ஜாக்கினா யாருங்க?
அதை பற்றி சொல்லுங்கள். நேற்று காலையில் எழுப்பிட்டாங்க.
நேற்று கேட்டீங்க, ஜாக்கி அப்படின்னா யார் அப்படின்னா 21 நாள் தயார் பண்ணுறது தான் ஜாக்கி. நான் சொல்கிறது இந்த காலம் கிடையாது, அந்த காலம். இப்போ டெய்லி ஒருத்தர் இறைய போட்டுக்கிட்டு இருக்கா. 2 நாளைக்கு ஒருத்தர் இறைய போடுறான், இன்னும் 2 நாளைக்கு இன்னொருத்தர் இறைய போடுறான். ஒரே ஆள் கைப்பட இருக்கணும்யா. ஒரே ஆள் கைப்பட இருந்தால் தான் சேவை வந்து அந்த ஒரு நன்றி விசுவாசத்தை களத்தில் காட்டும். ஒரு வாரத்துக்கு ஒரு ஆள், இன்னொரு வாரத்துக்கு ஒரு ஆள் இறைய போடுறது இப்படிலாம் இருக்கக்கூடாது. அதுதான் ஜாக்கி நியாயமனம் பண்ணி அவங்களுக்கு வந்து துண்டு மரியாதையெல்லாம் செலுத்துவாங்கப்பா. அந்த காலத்தில் அப்படின்னா நான் ஒரு 10 வயசு பையிலெல்லாம் வந்து ஜாக்கின்னு இறக்கி விடுறவங்கலாம் வந்து ஒரு மரியாதை செய்வாங்க. மரியாதை செய்வாங்கன்னா துண்டு கிண்டுலாம் போட்டு வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. அந்த சேவலை பராமரிக்கிறதுக்குமே அவர் இருப்பார். அவருக்கு வேணுங்கிற அரிசி பருப்பு சாமான் எல்லாம் வீட்டுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இதைத்தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்க தவிர வேறு எதுவும் கிடையாது. தூங்கி எந்திரிச்சிட்டாருன்னா தலைமாட்டில் அவர் தலைமாட்டில் சேவை கிடக்கும். அதை தூக்கிட்டு அப்படியே துணியை கட்டிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வருவார். நல்லா காஞ்ச பட்டு மாதிரி மண்ணில் அப்படி விடுவார். ஏதோ ஒரு ஏரியாவுக்கு போவார், நடந்தே சேவலை கையிலேயே கொண்டு போயிடுவார். கையிலே வச்சுருப்பாரியா. இப்போ சேவலை பிடிக்க போகிறோம்னா ஓடுதுல, அந்த மாதிரிலாம் அப்போல்லாம் கிடையாதுப்பா. அந்த அவர் இறவை போட்டு அந்த வச்சுருக்கிறனால அந்த 21 நாள் அவர் கைக்குள்ளேயே அடக்கமானதுனால களத்தில் அவரை பார்த்துட்டு 2 அடி வாங்கிடுச்சுன்னா அவரை பார்க்கும், அவர் மூஞ்சி கொஞ்சம் சுளிக்குதுன்னு அடிச்சு கீழே போட்டுருப்பியா. அந்த மாதிரிலாம் சேவை அறிவுபூர்வமான சேவல்லாம் இருக்குது. நன்றி. இதுதான் ஜாக்கி. ஜாக்கி அப்படின்னா அந்த ஜாக்கி வந்து அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க. இப்போ யார் ஜாக்கின்னு இருக்கா? இங்கே யாராவது ஒரு ஆளை ஜாக்கியை காட்டுங்க பார்ப்போம். யார் நினச்ச ஒரு தனிக்கு ஒருத்தர் இறக்கி விடுவான், ரெண்டாம் தனிக்கு ஒருத்தர் இறக்கி விடுவான், மூணாம் தனிக்கு ஒருத்தர் இறக்கி விடுவான். இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரே ஆள் கைப்பட இருந்தது அந்த காலம். இப்போ கை மாறி கை மாறி இறக்கி விடுறது இந்த காலம்ப்பா. அவங்க தான்ப்பா ஜாக்கி. ஜாக்கின்னா தயார் யார் எல்லாமே அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்கப்பா. தயார் காசு எல்லாமே கொடுத்துருவாங்க. எல்லாமே அவங்க பொறுப்பு தான். ஆனால் நீங்கள் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் சேவலை போய் பாருங்கள், அப்படியே பெரம்பு மாதிரி இருக்கும். பெரம்பு அப்படின்னா மணிப்பெரம்பு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க தான் ஜாக்கி. சும்மா போட்டு சேவலை இறைய போட்டு சொ சொதன்னு ஆக்கி பறங்கூடாமலாம் ஆக்கிடக்கூடாது. ஆமாம், வேலை வாங்கணும். வேலை வாங்கினா தான் ஜாக்கி. நன்றி. அடுத்து கேளுங்க, லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா, களத்தில் ஜாக்கி என்னென்ன பண்ணணும், அதை பற்றி ஏதாவது டிப்ஸ் ஏதாவது இருக்கா?
களத்தில் ஜாக்கி என்னென்ன பண்ணணும்? ஜாக்கிக்கு வேலையே கிடையாது, இறக்கி விட்றது தானே வேலை. இறக்கி விட்டு ஓரமாக ஒதுங்கிடுவாங்க ராஜா. களத்துலலாம் அப்படியே எங்கிட்டு குறுக்க மறுக்கெல்லாம் ஓடிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. களத்தில் சேவலை இறக்கி விட்டு இவர்கிட்ட ஒதுங்கிடுவார், அவர் அந்த மூலைக்கு ஒதுங்கிடுவார். பார்க்குற ஆடியன்ஸே வந்து எங்கிட்டு ஓரமாக வாங்க அப்படின்ட்டுருவாங்க. ஜாக்கியை எடுத்து வைக்கிறதுக்கு தான் உள்ளே இறங்கி சேவலை எடுத்து வைப்பாங்க. அந்த வேலை தான் ஜாக்கிக்கு. வேறு என்ன வேலை? சேவலை கையில தூக்கிட்டு மறைக்கிறது ஒரு வேலையா? சேவலை விலகிற டைப்பில் இருந்துச்சு அப்படின்னா கையில் அந்த பக்கம் அப்படியே இங்கிட்டு மறைப்பாங்க, இங்கிட்டு மறைப்பாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா. நேர்மையாக இருக்கணும். இப்போ இந்த ஊசி ஈசிலாம் போட்டு சண்டைக்கு விட்றாங்க, அதெல்லாம் விடக்கூடாது. இயற்கைக்கு மாறாக ஏதாவது செய்யாதீங்க, சேவை இறந்து போயிடும், அவ்வளோதான். நேர்மையாக இறைய கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி உணவே மருந்து, அதுக்கு தகுந்த மாதிரி சேவலை இறக்கி விட்டிங்கன்னா சேவை பறக்கும், பந்தயம் அடித்து கொடுக்கும். இந்த உடல் அடித்தா உடலில் வலி தெரியாத அளவுக்கு ஊசிலாம் இருக்குது. அந்த ஊசியெல்லாம் போடுவாங்க. அது பாவங்க, அதெல்லாம் வாங்கி சண்டையெல்லாம் போட்டு வந்து ட்ராவாகவே ஆகுதுன்னு வச்சுங்களேன், கூட்டில் செத்து போய் கிடக்குங்க.
அப்படிலாம் செய்யவே கூடாது. இயற்கை வந்து அது சண்டை போடுற குணம். நீங்கள் விட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வலுவாக இறைய போட்டு நீங்கள் சண்டைக்கு விட்டு பந்தயம் அடிங்க, அதுதான் முறை. அதை விட்டு போட்டு இயற்கையான முறையில் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா சேவை வீணாக போயிருங்க. நன்றி. அடுத்து கேளுங்க.
சேவை குருத்தாடி வந்து ஆனால் ரெக்கை முடி வளருது
ஆ சேவை குருத்தாடி, ஆ சேவை குருத்தாடி வந்துருச்சு அப்படின்னா ரைட் தானே?
வந்துருச்சு.
ரோம வெளியே வர மாட்டேங்குதா?
ரெக்கை கூடி உடையுதாப்ல.
ரெக்கை வந்து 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 சுருண்டு சுருண்டு உழுவுதா? மீனெண்ணெய் மாத்திரை எதுவும் சேர்த்திங்களா? மீனெண்ணெய் மாத்திரைலாம் சேர்த்திங்கன்னா ரெக்கை சுருண்டு சுருண்டு தான் உழுவும். நீங்கள் மீனெண்ணெய் மாத்திரையை தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க. மீன் கழிவு இருக்குது பார்த்தீங்களா? மீன் கடைக்கு போங்க. நாங்கள்லாம் நெசமான மீனே வாங்கிடுவோங்க. இந்த கிலோ 30 ரூபா 40 ரூபாய்க்கெலாம் இந்த மத்தி மீன் அப்படிலாம் இருக்குங்க. அதை வாங்கி புட்டு மாதிரி அவிச்ச சேவைக்கிட்ட போடுவோம். இந்த குருத்தாடுற டயத்துக்கு மட்டும் பிளாஸ்டிக் முடி மாதிரி ஆயிருங்க. பிளாஸ்டிக் முடி எப்படி இருக்குது, டிக்கு டிக்குன்னு பிளாஸ்டிக் சீப்பு அந்த மாதிரி முடி ஆயிரும். அந்த மாதிரி ஒரு பானையில் தண்ணியில் சுடு தண்ணியை வச்சு அவிச்சு போடுங்க. அப்புறம் பாருங்கள், மீனெண்ணெய் மாத்திரை அதெல்லாம் கெமிக்கல் சேருதுங்க. அதனால் சுருண்டு சுருண்டு உழத்தான் செய்யும். நீங்கள் மண்பானை தண்ணியை வச்சு பக்கத்தில் சேவலை கட்டிடுங்க. சுற்றி ஒரு 2க்கு 2 இடத்துல ஆற்று மணலில் அடித்து தும்பில் போட்டுருங்க. கடுகு செடியை போட்டுருங்க. சேவலை கட்டிருங்க. பக்கத்தில் மண்பானை தண்ணி ஃபுல்லாக நெப்பி தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. எப்படி இறங்குதுன்னு பாருங்கள். ஒரு மாதத்தில் இறங்குது, 15 நாளில் மயில் மாதிரி ஆயிரும் சேவை. இதை வந்து இந்த காணொலியில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். எல்லாருமே அதையே செய்யுங்க. குருத்தா அடிச்சுன்னா மண்பானை தண்ணி, மண்பானைலாம் கிடைக்கிது. ஆனால் நான் பார்த்த அளவுக்கு மண்பானை அப்போ உள்ள மண்பானைலாம் இப்போ கிடையாதுங்க. ஆமாம், அப்போல்லாம் ஒரு 4 குடம் 5 குடம் தண்ணி பிடிக்கும் அந்த மண்பானை. அந்த மாதிரி பானையை வைப்பாங்க. வச்சு கடுகு செடியை அந்த ஆற்று மணலில் போட்டுருவாங்க. தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. தும்பில் கட்டிடுவாங்க. கொச்சக்கருவாடை வாங்கி மேலே அடித்து விட்டுட்டு எறும்பு பொடி சுற்றி போட்டுருவாங்க. எதுக்கு கொச்சக்கருவாடை வாங்கி அடிச்சு விட்டு எறும்பு பொடி போடுறாங்கன்னா, அந்த கருவாட்டு நாற்றத்துக்கு எறும்பு ஏறும். அதனால் அது வராதனால சுற்றி எறும்பு பொடி போட்டுருவாங்க. எறும்பு பொடி அப்படியே கிண்டி கிளச்சி வாயில் போகிறதுனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சேவலுக்கு. நன்றி. அடுத்து கேளுங்க.
பகுடவழி சாவல் பற்றி சொல்லுங்க.
ஆ பையடா வலியா?
பகுடவழி பகுடை
பகடை பகடவலி பகடவலி சாவல்லாம் இருக்குது.
பகடவழி சாவல்.
அவங்க ஒரு குரூப்பாகவே இருந்தாங்க. பகடவலி சாவல்னா எந்த ஊர் லைன் அவங்க? தூத்துக்குடியா? தூத்துக்குடி லைனாக இருப்பாங்க. அந்த பகடவழி சாவன்லாம் வந்துச்சு. இப்போ அந்த பேர்லாம் யார்? அவங்க பேரனுக்கு பேரன் இப்போ சாவ சண்டை விட்டுக்கிட்டு இருப்பார். ஆமாம், அப்போல்லாம் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சாவ கட்டாளிங்க, பெரிய கட்டாளிங்க அவங்கெல்லாம். உங்கள் சாவலுக்கு ஒன்று அப்படின்னாலே பிடிச்சி பார்க்காமலே சொல்லி போடுவாங்க. அந்த மாதிரி ஏதோ கோளாறில் இருக்குது, இது தெளிச்சியாக இருக்குது, இது வந்து சண்டைக்கு விடலாம், இது பக்குவத்துக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற கண்ணில் பார்க்குறதுன்னு சொல்லி போடுவாங்க. அந்த மாதிரி அவங்கெல்லாம் கேரக்டர் உள்ளவங்க. நன்றி. அடுத்து
நாமக்கல்ல உங்களுக்கு யாராவது கட்டாளி தெரியுங்களா?
சாம்பா நாமக்கல்லில் கட்டாளி.
நாமக்கல்ல உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க கட்டாளி?
நான் சேலம், நாமக்கல், ராசிபுரம் இதெல்லாம் வந்து நான் ஒரு காலத்தில் வந்து ரெடிமேடு வியாபாரம் பார்க்கும்போது அங்கே சரக்கு போட்ட இடம்யா. அந்த நாமக்கல் அப்படிங்கும் போகும்போது எங்கள் மாமா அங்கே தான் லாரி டிரைவராக இருக்கார். ஆமாம், எங்கள் தாய் மாமா கிடையாது, ஒன்றுவிட்ட மாமா. அவர் வந்து டிரைவராக இருக்கார் நாமக்கல்லில். அவர் நம்பர் வேணால் தரேன், பேசுங்க அவர்கிட்ட. நாமக்கல்லே இருக்காங்க. ஆனால் நீங்கள் நாமக்கல் கட்டாளிகள் வந்து எனக்கு ஓரளவுக்கு சண்டை டோர்னமெண்ட்டில் பார்த்துருக்கோம், மற்ற பழக்கம் கிடையாது. இல்லைங்க, மதுரையில் இருக்காங்க, நாமக்கல்லில் இருக்காங்க. நன்றி. அடுத்து கேளுங்க.
சேவை டப்புன்னு இருக்கும்போது கீழே விழுந்துடுது.
கோழி வலுவாக மீச்சிருக்கு, பொத்து பொத்துன்னு கீழே விழுவுதுன்னா, பறந்துட்டு பறந்துட்டு கீழே விழுவுதுன்னா காரணம் என்ன? கோழியே நல்லா மீச்சிருக்கு, மிதிக்க விடாதீங்க. கட்டுச்சேவை நல்லா கட்டில் போடுங்க, கட்டுத்தரையில் போடுங்க, இல்லைன்னா ரிங்கில் போடுங்க. சுற்றி பச்சை துணியை கட்டுங்க, பனி இறங்காமல் மேலே சாக்கை பொத்தி விடுங்க. நீங்கள் வெளியில் விட்டுட்டீங்க அப்படின்னா 10 கோழியை மிதிச்சா பொத்து பொத்துன்னு கீழே தான் விழுவும். சொல்லுங்கள், அடுத்து கேளுங்க. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. எத்தனை நிமிஷம் ஆகுதுப்பா?
13 நிமிஷம்.
இன்னும் 2-3 நிமிஷம் பேசுவேன், சொல்லுங்கள். லைவ் வீடியோ ஓடி இருக்கு, அடுத்தடுத்து வீடியோ போடுறோம். இது நேற்று போட்ட வீடியோ வந்து டெலீட் பண்ணனால இந்த வீடியோ வந்து நாங்கள் இந்த காணொலியை போடுறோம். ஆமாம், ஏன்னா நேற்று நல்ல வீடியோ அது உடையுதுப்பா, ஏன் உடையுதுங்கிறது தெரியல. நன்றி. இன்றைக்கி வந்து சேவைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா போன் வெயிட்டோடு இருக்கணுங்க. ஆமாம், அதாவது நல்லா பார்த்தீங்கன்னா வெயிட்டு போட்டு அமுக்கக்கூடாது சேவலை. அந்த வெயிட்டும் இருக்கணும், போன் வெயிட்டில் ஏறி இருக்கணும், சேவை லேசாகவும் இருக்கணும். ஆனால் நிறுத்து பார்த்தா 3 கிலோ 3.5 கிலோ வரணும். 5 கிலோ சேவை 4.5 கிலோ சேவைன்னா பறக்க முடியாதுங்க. கழுத்து சேர்ந்து அப்படி சுற்றி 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 வரும், ஒத்த ஒத்தையாக ஒத்த ஒத்தையாக அடிக்கும். இது இன்றைக்கி அடித்து நம்ம இன்றைக்கி கரையேற. அதனால் போடுற தயார் வந்து போனில் ஏறுற மாதிரி நீங்கள் செய்யுங்க. சந்தேகமாக இருந்தால் எனக்கு ஃபோன் அடித்து கேளுங்க, நான் விவரத்தை சொல்கிறேன், அதை மாதிரி செய்யுங்க. நன்றி.
ஐயா, சேவை ரிங்கில் போட்டால் ஸ்பீடு கம்மியாகுங்க.
யார் சொன்னது ரிங்கில் போட்டால் ஸ்பீடு? அதான் ஆரோக்கியமான ரிங்குங்கிறது கூட காட்டிலுமே சிறந்ததுயா. காற்று உள்ளே போயிட்டு வெளியே வர்றது. இப்போ எல்லாருமே ரிங்கில் மாறிட்டாங்களே, ஏன் ஸ்பீடு குறையுது? சண்டை போடுற சேவை சண்டை போட்டுரும். ஒரு இருள் அடிக்காமல் பார்த்துக்கோங்க. சேவலை ஒரு பயமுறுத்தாமல் பார்த்துக்கோங்க. பயமுறுத்துறீங்கன்னா சண்டை குறைய தான் செய்யும். ஆமாம், கெத்து கெத்துன்னு உள்ள சேவலுக்கு ஒரு 3 அடி 4 அடி ரிங்கு போடுங்க. நல்லா ரவுண்ட் பண்ணி வர்ற மாதிரி போடுங்க. இல்லைன்னா பஞ்சார மாதிரி ரிங்கு இருக்குங்க. இப்படி தூக்கி குடைய மாதிரி மடங்கிரும், இப்படி அமுக்கணும்னா பஞ்சார மாதிரி விழுவோம். அந்த மாதிரி ரிங்கு இருக்குது. இல்லை வலை அடி 80 ரூபா சொல்லுவாங்க. அதில் ஒரு 4.5 அடி 80, 4.5 4.5 5 அடி வாங்குங்க. 5 அடி வாங்கி சுற்றுறீங்கன்னாலே போதும். ரொம்ப கோழியும் சேவலுமே சுற்றி சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரிங்கில் போடுங்க. எதுக்கு சண்டை குறையுது? சண்டை கூடத்தான் செய்யும். ஏன் கேட்டிங்கன்னா கூட்டுக்குள்ளே இறுக்கி பிடிச்சிருக்கு, அதில் சில்லுகள்லாம் அடையும். இது அப்படி கிடையாது, உள்ளே காற்று போய் வெளியே வர்ற மாதிரி இருக்குது. ஆரோக்கியமாக இருக்கும் சேவை. நன்றி. அடுத்து சொல்லுங்கள். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், 15 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோ. இந்த வீடியோ வந்து
ஐயா, பொட்டைய எடை அதிகரிக்க தான்.
பொட்டை அரை அடி அடிக்க உங்களுக்கு கம்பு கேவரு வைங்க, கம்பு கேவரு வைங்க. சாப்பாடு இடையில இடையில வைங்க, ஒரே கம்பு கேவராக வைக்காதீங்க. சாப்பாடு குழம்பு சோறு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காண்டி பழைய கஞ்சிலாம் வச்சிடாதீங்க. பழைய கஞ்சிக்கு அப்படியே அட்டாக் ஆகுங்க, சளி பிடிக்குங்க. அதனால் சோறு, குழம்பு சோறு, குழந்தைய உழப்பி வச்சது, இந்த மாதிரி முட்டை மஞ்சக்கரு இதெல்லாம் வச்சிங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த மஸ்ஸுக்கு வரும்போது தழுக்கு புழுக்குன்னு ஆயிரும், கோழி முதுக்கு முதுக்குன்னு ஆயிரும். அதில் முட்டை இட்டாலுமே ஒரு 8 முட்டை இடுறது ஒரு 11 முட்டை இடும். இந்த மாதிரி இறப்பாடுகள் நல்லா வைங்க. நன்றி. அடுத்து கேளுங்க, லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் உங்கள் லைனில் ஒரு பட்டா வேணும் ப்ளீஸ், ஒரு பட்டா.
தரேன். ஒரு 10 நாள் 2 வாரம் ஆகிக்கிறட்டும். 2 வாரம் ஆகி இப்போ தான் சண்டைகள்லாம் மோதி முடிஞ்சிருக்கு. ஒரு 2 வாரம் ஆகிக்கிறட்டும், தரேன். தரமாட்டேன்னு சொல்லலை, இருக்குது நச்சு மிச்சமாக இருக்குல்ல, அதனால் ஒரு 2 வாரம் ஆகிக்கிறட்டும். நன்றி. அடுத்து கேளுங்க.
ஐயா, நீங்கள் ஜாக்கி பார்த்த அனுபவம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க ஐயா.
அதெல்லாம் ஜாக்கி பார்த்த அனுபவத்தினால தானே நான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும். அது உங்களுக்கு புரியலையா? ஜாக்கியாக ஒரு காலத்தில் இருந்து, ஒரு காலத்தில் சேவலை வளர்த்து, ஒரு காலத்தில் பந்தயம் அடித்து எல்லாமே அனுபவமாகி மெமரியில் இருக்குப்பா. அதைத்தான்ப்பா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன அனுபவம்? ஜாக்கி அனுபவம். ஆமாம், இறங்கி விட்டு பந்தயம் அடிச்சிருக்கோம். ஆமாம், பரணி சேம்பரில் விட்டுருக்கோம், சோழவந்தானில் விட்டுருக்கோம், தஞ்சாவூரில் விட்டுருக்கோம், புதுக்கோட்டையில் விட்டுருக்கோம். ஆமாம், இந்த மாதிரி ஒரு போகிற இடங்கள்ல ஜாக்கியாக நான் இருந்திருக்கேன்ப்பா. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜாக்கி அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு கணக்கு பார்க்கணும். சாவை வந்து ஒரு கணக்காக வருது அப்படின்னு சொன்னாலே கொடுத்துட்டு பந்தயம் கொடுத்துட்டு எடுத்துக்கணும். கடைசி வரையும் அதை ஓட விட்டு எல்லாம் பார்க்கக்கூடாது. அதுதான் உண்மையான ஜாக்கி. அந்த ஒரு கணக்கு பார்க்கணும். அந்த சாவை வந்து அடி பிடிக்குது, இல்லை அடி பிடிக்க மாட்டேங்குது, இல்லை ஒரு மனசு விடுற மாதிரி இருக்கிறது ஜாக்கிக்கு தெரியுங்கயா. அதாவது விவரமாக எடுத்துகிட்டு பந்தயம் எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி போயிடணும். அவன் தான் உண்மையான ஜாக்கி, அவன் தான் கட்டாளி. கடைசி வரையும் எடுத்து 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 வச்சு அந்த நல்ல சேவலை ஓட விட்டு தான் பந்தயம் கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. நன்றி.
நான் இந்த ஷோவை பந்தயம் அனுப்புகிறேன்.
வா வா. போங்க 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 போயிடுங்க. இப்போ கையில் பார்க்குற சேவை மதுரை லைனில் செய்து பாய் சேவை. ஆமாம், அவர் எங்கேயோ மலேசியா போகிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் சேவலை கையில் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது என்ன சரி வீடியோவில் காட்டுவோம். அது மதுரை செய்து பாய் தெரியுமா? 50 அடி ரோட்டில் இருக்கார். புதூர் செல்லூர் 50 அடி ரோட்டில் இருக்கார். அவர்கிட்ட வேணா கேளுங்க. ஆனால் லைன் வந்து கூடின லைனியா. தாய் தகப்பன் எல்லாமே பந்தயத்து லைனில் ஆனது. லைனில் ஆனதுன்னா இது தகப்பெல்லாம் ஒரு 5-6 சண்டை போட்டுருக்கு. நன்றி. அடுத்து கேளுங்க. வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. எத்தனை நிமிஷம் ஆச்சு?
18 நிமிஷம்.
18 நிமிஷம் ஆச்சு. ஓகே, இதோட அந்த காலனியை முடிச்சுக்கிடுவோம். அசல் சேவல் களம் வரலாறுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எது ஒரு நாளும் நீங்கள் ஃபோன் கால் அடிங்க, நான் விவரத்தை சொல்கிறேன். நன்றி நன்றி நன்றி.